எழுதின தேவார பதிகங்கள். இது வெறும் பக்தி பாடல்கள்னு நினைச்சா அது ரொம்ப மேலோட்டமான பார்வை இல்லையா?
நிச்சயமா, இது ஒரு பெரிய தத்துவ கடல். நம்மிடம் முதல் திருமுறையோட சில பகுதிகள், அதுக்கான விளக்க உரைகள், சில ஆங்கில மொழிபெயர்ப்புகள்னு ஒரு நல்ல தொகுப்பே இருக்கு.
இதுல கடவுளோட இயல்பு, பக்தி, அப்போதைய வரலாறுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, மக்களின் வாழ்க்கை முறை பத்தின குறிப்புகள் கூட இருக்கு.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த பழமையான பாடல்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த ஆழமான கருத்துக்களை கொஞ்சம் தோண்டி எடுக்கணும்.
குறிப்பா சிவன் என்ற கடவுளை பத்தி
முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
சும்மா ஒரு வரி எடுத்துக்கிட்டாலே போதும். உள்ளம் கவர் கள்வன்.
அடடா, மனச கொள்ளையடிக்கிற திருடன். இந்த ஒரு வரியில எவ்ளோ அர்த்தம் இருக்கு பாருங்க. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம்.
போலாம்.
முதல்ல சிவனோட பல வடிவங்களை பத்தி பேசலாம். இந்த பாடல்களை படிக்கும்போது ஒரு விஷயம் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு.
என்னது அது?
அவரு ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவம் மாதிரி தெரியறார். ஒரு பக்கம் பார்த்தா தலையில கங்கைய வச்சு பிறை நிலவ சூடி ரொம்ப அழகா மங்களகரமா இருக்காரு.
ஆமா.
ஆனா அடுத்த வரியிலேயே சுடுகாட்டுல சாம்பல் பூசிட்டு ஆடுறாருன்னு வருது. இது எப்படி?
அது மட்டுமா, கழுத்துல கொடிய நாகப்பாம்பு இருக்கு. ஆனா அதே மார்புல வாசனையான கொன்றை மலர் மாலையும் போட்டிருக்கார்.
ஆமா, விஷமும் இருக்கு, தேனும் இருக்கு. இது என்ன சொல்ல வருது?
இதுதாங்க அந்த தத்துவம். இறைவன் இந்த உலகத்தோட நல்லது கெட்டது, அழகு அசிங்கம்னு நாம பாக்குற இரட்டை தன்மைகளை கடந்தவர்.
ஓ, அப்படியா?
அவருக்கு வேண்டுதல் வேண்டாமை கிடையாது. அதனாலதான் பாம்பும் பூவும் அவர்கிட்ட ஒண்டா இருக்க முடியுது. அவர் இந்த எல்லா வேறுபாடுகளுக்கும் அப்பாற்பட்டவர்னு காட்டுறதுதான் இந்த முரண்பாடுகள்.
அப்போ இது வெறும் உருவ வர்ணனையில ஒரு பெரிய தத்துவத்தோட குறியீடு, சரிதானே?
சரியா சொன்னீங்க. உரையாசிரியர்கள் இதை இன்னும் ஆழமா விளக்குறாங்க. குறிப்பா அந்த விடையேறி மதிசூடி பொடி பூசி வரிய வச்சு.
அதுல என்ன இருக்கு?
அது ஒரு அற்புதமான இடம். அத சிவனோட 5 பிரபஞ்ச தொழில்களோட, அதாவது பஞ்ச கிருத்தியங்களோட இணைக்கிறாங்க.
ஓ,
விடையேறினா காளை வாகனத்துல வர்றது. அது அறத்தோட வடிவம். அது படைத்தல் தொழிலை குறிக்குது.
ஓகே, படைத்தல். அப்புறம் மதிசூடி
மதிசூடி சந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்து தலையில வச்சுக்கிட்டது. இது உயிர்களை காத்தல் தொழிலை காட்டுது.
சரி, படைத்தல், காத்தல், இது ரெண்டும் மங்களகரமா இருக்கு. ஆனா பொடி பூசி, அதாவது சாம்பல் பூசுறது, அது கொஞ்சம் இருண்ட பிம்பமா தெரியுதே.
நல்ல கேள்வி. அதுதான் அந்த முழுமையை காட்டுது. பொடி பூசிங்கிறது சர்வ சங்கார காலத்தை, அதாவது அழித்தல் தொழிலை குறிக்குது.
அப்போ படைக்கிறவரும் அவரே, காக்கிறவரும் அவரே, அழிக்கிறவரும் அவரே.
அதேதான். இது ஒரு சுழற்சி. இன்னும் ஆழமா போனா நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த கல்வன்கிற சொல் இருக்க,
ஆமா, உள்ளம் கவர் கள்வன்.
அது எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் மறைந்திருந்து இயக்கிற மறைத்தல் தொழிலையும் கடைசியா பக்தர்களுக்கு முக்தி கொடுக்கிற அருளல் தொழிலையும் குறிக்குதுன்னு சொல்வாங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா ஒரு சின்ன கவிதை வரியில படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு மொத்த பிரபஞ்ச இயக்கத்துக்கான சூத்திரத்தையே அடக்கியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. இது வெறும் கவிதை இல்ல, இது அண்டவியல் தத்துவத்தோட ஒரு சுருக்கெழுத்து. தேவார பாடல்களோட மேதமையே இதுதான்.
இந்த முரண்பாடுகளை இணைக்கிற விஷயம் ஆண் பெண் விஷயத்துல உச்சத்தை தொடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அர்த்தநாரீஸ்வர தத்துவம்.
சிவன் எப்போதுமே உமையம்மையோட இணைஞ்சே வர்ணிக்கப்படுறார். ஒரு பாகம் மாது இலங்கும் திருமேனியன், அப்புறம் பெண்மை உடையன் மாதிரியான வரிகள் திரும்ப திரும்ப வருது.
இது சைவ சித்தாந்தத்தோட மிக முக்கியமான அழகான கருத்து. சிவனும் சக்தியும் வேற வேற இல்ல. ஆண் பெண்ணுங்கிறது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல, அது படைப்போட இரண்டு அடிப்படை ஆற்றல்கள்.
ஒன்னு இல்லாம இன்னொன்னு முழுமை அடையாது.
அதேதான். அதனாலதான் ஒருமை பெண்மையுடையன்னு சொல்றார். ஒரே உருவத்துல ஆண்மையும் பெண்மையும் இருக்கு.
அதாவது ஆண் உருவத்துக்குள்ளேயே பெண்மை இருக்கு, பெண் உருவத்துக்குள்ளேயே ஆண்மை இருக்கு. ஒரு முழுமையான சமநிலை.
ரொம்ப சரி. அதனாலதான் வர்ணனைகள்ல இன்னும் நுட்பமா சிவனோட இடது காதுல பெண்கள் அணியிற தோடான குழை இருக்கணும், வலது காதுல ஆண்கள் அணியிற தளிர் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆஹா, படைப்பின் சமநிலையே இதைவிட அழகா யாராலையும் சொல்லிட முடியாது. அப்போ ஒரு பக்தர் அந்த முழுமையை எப்படி அணுகிறது?
பக்தியோட பரிமாணங்களுக்கு வரும்.
ஆமா, இந்த பாடல்கள் மகள்ல பக்தர் தன்னை ஒரு காதலியா நினைச்சு பாடுற மாதிரி வரிகள் வருதே, அது என்ன ரொம்ப ஈர்த்தது.
நீங்க சொல்றது நாயக நாயகி பாவம். ஆங்கிலத்துல பிரைடல் மிஸ்டிசிசம்னு சொல்லுவாங்க. கடவுள் மேல இருக்கிற அன்பை வெளிப்படுத்த மனிதர்களுக்கு தெரிஞ்ச அன்போட உச்சமான காதல ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
இது உலகியல் காதல் இல்ல?
இல்லவே இல்ல. ஆன்மா பரமாத்மாவோட இணைய துடிக்கிற ஏக்கத்தோட ஒரு தீவிரமான வெளிப்பாடு இது.
அந்த வெள்வளை சோரங்கிற வரிய படிக்கும்போது அது ரொம்ப ஆழமா மனசுல இறங்குச்சு.
சொல்லுங்களேன்.
அதாவது இறைவனை காணாத ஏக்கத்துல உடல் இளைச்சு போய் கையில போட்டிருந்த வெள்ள வளையல்கள் கழண்டு விழுதுன்னு சொல்றது. இது வெறும் தத்துவமா இல்லாம ரொம்ப இயல்பான உணர்வுபூர்வமான ஒரு படிமமா இருக்கு.
நிச்சயமா. அந்த மாதிரி மனித உணர்வுகளோட உச்சத்தை வச்சு இறை அனுபவத்தை விளக்குறது தான் இதோட சிறப்பு. பக்தியோட தீவிரத்தை இதை விட அழகா சொல்ல முடியாது.
ஆனா பக்திங்கிறது வெறும் அன்பு ஏக்கம் மட்டும்தானா? இராவணன் கதையை எடுத்துக்கிட்டா அது வேற ஒரு பக்கத்தை காட்டுதே.
மிக முக்கியமான ஒரு புள்ளி அது. ஆணவத்தோட கைலாயமலையை தூக்க முயற்சி பண்ண இராவணனை சிவன் தன் கால் கட்டை விரலால லேசா அழுத்தி நசுக்கிறார்.
இது ஆணவத்துக்கு கிடைக்கிற தண்டனை.
ஆமா, ஆனா இராவணன் தன் தப்ப உணர்ந்து சாமகானம் பாடி அழுத உடனே அதே சிவன் மனமிறங்கி அவனுக்கு இராவணன், அதாவது அழுபவன் என்ற பெயரையும் ஒரு வாளையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து அருளுகிறார்.
அப்போ அருளும் இருக்கு, தண்டனையும் இருக்கு. ரெண்டும் ஒரே இடத்துல இருந்து தான் வருது.
ஆமா, ஆணவத்துக்கு தண்டனை உண்டு. ஆனா தப்பு உணர்ந்து சரணடைஞ்சா மன்னிப்பும் அருளும் நிச்சயம் உண்டுங்கிறது தான் அந்த கதை சொல்ற செய்தி.
இந்த ஆணவம்ங்கிற விஷயம்தான் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் நடந்த போட்டிலையும் வருது இல்லையா?
ஆமா, யா கிரியவர்னு சண்டை போட முடிவு சிவன் ஒரு பெரிய நெருப்பு தூணா நிக்கிறார்.
இது ஆணவத்தோட இன்னொரு முகத்தை காட்டுது.
அதேதான். திருமால் பன்றி உருவம் எடுத்து பூமிய கொடைஞ்சு அடிய தேடுறார். பிரம்மா அன்னம் உருவம் எடுத்து வானத்துல பறந்து முடிய தேடுறார். ரெண்டு பேராலையும் கண்டுபிடிக்க முடியல.
இது என்ன சொல்லுதுன்னா, சுயமுயற்சியால அகங்காரத்தோட தேடினா இறைவனை கண்டுபிடிக்க முடியாது.
சரியா சொன்னீங்க. ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
என்ன அது?
ரெண்டு பேரும் தோத்துட்டாலும் தண்டனை பிரம்மாவுக்கு மட்டும்தானே கிடைக்குது.
ஆமா, ஏன் அப்படி?
ஏன்னா இங்க நேர்மையோட முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுது. பிரம்மா தான் முடிய பார்த்ததா தாழம்பூவ சாட்சிக்கு வச்சு ஒரு பொய் சொல்றார்.
ஓ.
அதோட விளைவா பிரம்மாவுக்கு பூமியில கோயில் இல்லாம போச்சுன்னு சிவபூஜையிலிருந்து தாழம்பூ நீக்கப்பட்டதுன்னு தேவாரம் சொல்லுது. ஆக முயற்சி மட்டும் பத்தாது, அந்த முயற்சியில உண்மையும் நேர்மையும் இருக்கணுங்கிறது தான் இதோட உட்பொருள்.
தோத்து போறது தப்பில்ல, ஆனா பொய் சொல்றது தப்பு. ரொம்ப ஆழமான கருத்து. சரி, தத்துவங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு வெற்றிடத்துல எழுதப்படலையே. இந்த பாடல்கள்ல ஊர் பெயர்கள், கோயில் பெயர்கள்னு நிறைய வருது.
நிச்சயமா. இது ஒரு வரலாற்று பெட்டகம். திருப்புகலூர், திருவலிதாயம் போன்ற தலங்களை பத்தி பாடும்போது அங்கே இருந்த கல்வெட்டுகள், ராஜராஜன், குலோத்துங்கன் போன்ற மன்னர்களோட பெயர்கள், கோயில் கட்டுமானங்கள் பத்தின குறிப்புகள் எல்லாம் கிடைக்குது.
அப்படியா? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
திருப்புகலூர்ல நரலோக வீரன் திருமண்டபம்னு ஒரு மண்டபம் இருந்ததா ஒரு கல்வெட்டு குறிப்பு இருக்கு. இது அப்போதைய கட்டிடக்கலை பத்தின தகவல்களை நமக்கு கொடுக்குது.
அப்போ ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தனிப்பட்ட கதை, ஒரு வரலாறு இருந்திருக்கு. திருவீழிமிழலை பத்தி ஒரு சுவாரஸ்யமான குறிப்பு இருக்குதே, விண்ணிழி விமானம்னு. அது என்ன?
ஆமா, தேழிமொழியில இருக்கிற கோயில் கோபுரத்தை திருமால் விண்ணுலகத்திலிருந்து கொண்டு வந்து நிறுவியதா ஒரு நம்பிக்கை. அதனால அதுக்கு விண்ணிழி விமானம்னு பேரு.
ஓ.
திருஞான சம்பந்தரே ஒரு பதிகத்துல திருப்புகலூர்ல பார்த்த அதே காட்சிய திருவிழிமுழையிலையும் பார்த்ததா ஆச்சரியப்பட்டு வீழிமுழையிலே விரும்பியது ஏன்னு கேக்குற மாதிரி பாடியிருக்காரு.
தத்துவம், வரலாறு தாண்டி அப்போ வாழ்ந்த சாதாரண மக்களோட வாழ்க்கைய பத்தியும் இதுல குறிப்புகள் இருக்கா?
நிறையவே இருக்கு. திருக்காட்டுப்பள்ளி பத்தின ஒரு பாடல்ல ஒரு அழகான காட்சி வரும்.
சொல்லுங்க, கேட்கவே ஆசையா இருக்கு.
வயல்ல களப்பறிக்கிற உழத்தியோட கையில மணிக்கட்டுல பூச்சி கடிச்சு அரிப்பு ஏற்படுமா.
ஓ, அதை எப்படி சரி செய்வாங்களாம்?
அந்த அரிப்பை போக்குறதுக்கு வெள்ளக்கட்டிய அந்த இடத்துல வச்சு நசுக்கி தடவுவாங்களாம்.
அடா, இது பிரமாதமா இருக்கே. 1400 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு பக்தி பாடல்ல அப்போதைய நாட்டுப்புற மருத்துவ முறை பத்தின ஒரு குறிப்பு.
ஆமா, இந்த மாதிரி சின்ன சின்ன குறிப்புகள் தான் இந்த பாடல்களை வெறும் தத்துவமா மட்டும் பார்க்காம ஒரு காலகட்டத்தோட வாழ்க்கை முறையோட நம்மளை இணைக்குது.
ரொம்ப சரி. அடுத்த ஒரு முக்கியமான கேள்விக்கு வரலாம்.
கேளுங்க.
ஒவ்வொரு பதிகத்தோட இறுதியிலும் இந்த பாடல்களை பாடினா என்ன பலன் கிடைக்கும்னு ஒரு வரி வருது. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமேன்னு சொல்றாங்க.
ஆமா, பலசுருதி.
தொல்வினைனா பழைய கர்மான்னு எடுத்துக்கலாம். ஒரு பாடலை பாடினா மட்டும் ஒருத்தரோட பழைய வினைகளெல்லாம் தீர்ந்துடுமா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப ஆழமான கேள்வி. சைவ சித்தாந்தப்படி வினை அல்லது கர்மா மூன்று வகைப்படும். சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம்.
ஓகே.
சஞ்சிதம்ங்கிறது பல ஜென்மங்களா சேர்த்து வச்ச மொத்த வினைப்பதிவு. பிராரப்தம்ங்கிறது அதிலிருந்து இந்த பிறவில நம்ம அனுபவிச்சே ஆக வேண்டிய வினை. ஆகாமியம்ங்கிறது நாம இப்ப புதுசா சேர்க்கிற வினை.
அருமையான விளக்கம். அப்போ இந்த பதிகங்கள் எந்த வகை வினையை தீர்க்கும்?
திருஞான சம்பந்தன் சன்றதியொல்றண்டா இந்த பாடல்களை முழு மனசோட அர்த்தம் புரிஞ்சு பாடும்போது அந்த பெரிய இருப்பான சஞ்சித வினை கரையம்னு சொல்றாரு.
இது வெறுமனே ஒரு நம்பிக்கை இல்லையா?
அதுக்கும் மேல மனச ஒருமுகப்படுத்தி இறை சிந்தனையில நிலைநிறுத்தும் போது நம்ம மனசுல இருக்கிற பாரம் குறையுது. மன பாரம் குறையும் போது வினைகளோட தாக்கமும் குறையுது. இது ஒரு வகையான உளவியல் ரீதியான தூய்மைப்படுத்தல்னு பார்க்கலாம்.
அப்போ உடனடியா அனுபவிக்க வேண்டிய வினைகளை இது மாற்றாது, ஆனா நம்மளோட ஒட்டுமொத்த கர்ம பதிவை குறைக்கும். இது ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கு.
ஆமா.
அதே சமயம் சில பாடல்கள்ல சமணர் பௌத்தர்களை பத்தி கொஞ்சம் கடுமையா விமர்சனம் வருதே. ஏசி ஈரமிலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல்னு வருது.
இத நாம அந்த காலகட்டத்தோட வரலாற்று சூழல்ல வச்சு பார்க்கணும். அது வெவ்வேறு சமயங்களுக்குள்ள தீவிரமான தத்துவ விவாதங்கள் நடந்த காலம்.
சரி.
தேவாரம் சைவ சித்தாந்தத்தோட பார்வையை முன்வைக்கிறதால மத்த சமயங்களோட வாதங்களை ஏத்துக்க வேண்டாம்னு தன் அடியார்களுக்கு அறிவுறுத்துது. அது அந்த காலத்தின் இயல்பு.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த தேவார பாடல்கள் சிவனோட முரண்பட்ட தன்மைகள் வழியா அவர் எப்படி எல்லா இரட்டைகளையும் கடந்தவர்னு காட்டுது.
ஆமா. அப்புறம் ஆண் பெண் இணைந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவம் மூலமா படைப்பின் சமநிலையை விளக்குது.
பக்தியில அன்பு, ஏக்கம், சரணாகதின்னு பல பரிமாணங்கள் இருக்குன்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம வரலாறு, அன்றாட வாழ்க்கைன்னு பல விஷயங்களையும் தொட்டு காட்டுது.
சுருக்கமா சொன்னா இதோட மையச் செய்தி இதுதான். இறைவனை வெறும் அறிவாலையோ ஆணவத்தாலேயோ அடைய முடியாது.
திருமாலும் பிரம்மாவும் தோத்துப்போன இடத்துல
அடியார்கள் தங்களோட தூய்மையான பக்தியாலையும் அன்பாலையும் இறைவனை உணர்றாங்க.
இறுதியா ஒரு விஷயம் யோசிக்க தோணுது.
சொல்லுங்க.
இந்த பாடல்கள் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட 1400 வருஷங்களாச்சு. இன்னைக்கும் தமிழ்நாட்டு கோவில்கள்ல இது எதிரொலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி பயணம்னு தொழில்நுட்பத்தோட உச்சத்துல இருக்கிற இந்த காலத்துல ஒரு பாடல பாடுனா தொல்வினை தீருங்கிற நம்பிக்கை நமக்கு எதை காட்டுது?
நல்ல கேள்வி.
ஒருவேளை மன அமைதிக்கும் ஆன்ம விடுதலைக்கும் மனிதன் தேடுற வழிகள் காலத்தால மாறவே மாறாதோ? இத பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.